அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. என்னடா இந்த டைமில் செய்தி போடுறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது நேற்று ஈவினிங்லேருந்து, அதாவது 25ஆம் தேதி ஈவினிங்லேருந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து சோஷியல் மீடியாவில் ஏனைய செய்தித்தளங்களில் வந்து வெளியாகி இருந்தது. அந்த காணொளி மட்டும்தான். அதில் ஒருத்தர் வந்து தாக்கப்பட்டிருக்கார், ஒரு இஸ்லாமிய மதகுரு. அதுக்கப்புறமா அந்த தாக்கப்பட்ட மதகுருவை வந்து ஒரு காணொளி வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த செய்தி எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்பொழுது, சரி கொஞ்சம் லேட் ஆகட்டுமே, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு எடுக்கலான்னு பார்த்தாக்கா, ஹிரு நியூஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில மடவல நியூஸு, நிறைய நியூஸ் தளங்கள் வந்து போட்டிருந்தாங்க. நான் இந்த வீடியோ மூலமாக ஒரு கேள்வி தான் கேட்க போகிறேன். அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பௌத்த மதகுரு இருந்திருந்தா நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா? அப்படி அடிச்சிருப்பீங்களா? அடிக்கிறதுக்கு தைரியம் வந்திருக்குமான்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு தைரியம் வந்திருக்கும் அடிக்கிறதுக்கு? கை நீட்டுறதுக்கே நீங்கள் பயப்பட்டிருப்பீங்க. ஏதோ இஸ்லாமிய மதகுரு தாடி வச்சிருக்காருன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் போலீஸாரினுடைய ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்குது. ரொம்ப மனசு வலிக்கிற விஷயம். இதை வச்சு அரசியல் பண்ணுறது, இதை நீங்கள் பெருசாக்குறீங்கலாம் கிடையாது. எல்லாரும் பெருசாக்கினதுக்கு அப்புறம் தான் நான் அந்த வீடியோ வந்து, நான் அந்த செய்தியை வந்து நான் போடுறேன். கடந்த 23ஆம் தேதி ஹொரோபத்தான அங்குனுச்சி பகுதியில் உள்ள பெரிய பள்ளியில் இருக்கக்கூடிய இமாமாக பணியாற்றக்கூடிய ஒரு மதகுரு அவர் தன்னுடைய மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, கண் ரெண்டும் பார்வை இல்லை, ஏதோ மருந்து எடுக்கிறதுக்காக மனைவி சகிதம் மாமனார் கூட மருந்து எடுக்கிறதுக்காக கண்டிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஈவினிங் ஒரு 5:30 மணி வாக்கில் கண்டிலேருந்து வரும்பொழுது கெக்கிராவை கையிலப்பத்தான அப்படிங்கிற பகுதியில் வச்சு டீ குடிக்கிறதுக்காக ஆட்டோ வந்து நிறுத்திருக்காரு. ஆட்டோவை நிறுத்துறதுக்கு முன்னாடி கெக்கிராவை சைட்ல இருந்து வந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பைக்ல வந்திருக்காரு. பைக்ல வந்து ஏதோ ராங் சைட்ல அவர் அப்படிதான் சொல்றாரு, அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல, ராங் சைட்ல வந்தாராம். அதுக்கப்புறம் அவர் பைக்கை திருப்பினாராமா. இவர் ஆட்டோவை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் அவர் திரும்ப வந்தாராமா. வந்துதான் அடிச்சேன்னு தான் இவர் சொல்றாரு. இப்போ அவர் சொல்றாரு, டீ குடிக்கிறதுக்கு நிப்பாட்டும் பொழுது அவர் வந்தாரு, வந்துட்டு கன்னத்துல ஒரு அறை அரைஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒரு அடி அடிச்சாரு. பக்கத்துல மாமனார் இருக்காங்க, மனைவி எல்லாம் பக்கத்துல தான் இருக்காங்க, அழுதுட்டாங்க அப்படின்னு. அந்த இடத்துல ஒரு மனைவி தன்னுடைய பசங்க இருக்காங்க, தன்னுடைய கணவர் இன்னொருத்தர் கையால் அடி வாங்குறாரு இருக்கும் பொழுது அவனுடைய மனசு எப்படி வலிச்சிருக்கும் நீங்க சொல்லி பாருங்க. நார்மலா ஒரு பிரச்சனை வரும்பொழுது என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் இல்லையா? அது கையை நீட்டுறதா போயிட்டு இது எந்த வகையில ஒரு சட்டம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க போலீஸாருங்க? நினைச்ச மூப்புக்கு வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்களா போலீஸாரு? இதுல வந்து இப்ப இது வந்து நான் இதை பெருசாக்கணும் ஊதி பெருசாக்கணும்லாம் கிடையாது. இல்லை, நான் அடிப்படை நியாயத்தை வந்து நான் உங்ககிட்ட கேட்கறேன், இது கரெக்டா இல்லையான்னு நீங்க சொல்லணும். அப்புறம் அவர் வந்து ஒரு 6 தடவை அடிச்சிருக்காரு போல, அவர் அப்படிதான் சொல்றாரு, ஒரு 5-6 தடவை அரைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஹொரோப்பத்தான ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்று வருவதாக வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஒரு பள்ளிவாசலினுடைய இமாம் அவர். அந்த இமாம் அப்படிங்கிறது அந்த போலீஸ்காரருக்கு தெரியாம இருக்கலாம், காவல்துறை அதிகாரிக்கு வந்து தெரியாம இருக்கலாம். ஆனாலும் என்ன ஒரு நீளமா ஒரு ஜிப்பா போட்டு தலையில தொப்பி போட்டு தாடியை வச்சிருந்தாக்கா எவ்வளோ இலக்காரம் இல்லை? சிறுபான்மையினருங்கிறத வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தான் அந்த பெரும்பான்மையினர் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விஹாரையினுடைய விஹாராதிபதியை கூப்பிட்டு வச்சு கன்னத்துல பலார்னு ஒருத்தர் அரைஞ்சு அனுப்பினாக்கா இது சும்மா விட்டுருவாங்களான்னு கேட்குறேன். இல்லைன்னா இந்து மதகுருவை கூப்பிட்டு வச்சு பலார்னு அரைஞ்சு படா அப்படின்னு அனுப்பிவிட்டா என்ன செய்வாங்க? பார்த்துட்டு இருப்பாங்களா? அடிச்சது சரிதான், அவர் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருப்பாரு. இவர் மிஸ்டேக் பண்ணாரா இல்லையான்னு தெரியல, மிஸ்டேக் பண்ணது அது வேற, அடிச்சது அவர் இல்லை, நடு ரோட்ல வச்சு அரைஞ்சது, குடும்பத்துக்கு முன்னாடி வச்சு அப்படி அரைஞ்சது. என்ன ரைட்ஸ் இருக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் நினைச்ச வாக்குக்கு வந்து எப்படி வந்து நடந்துக்கிறதுக்காக? அது வேற. அவர்கிட்ட வந்து மதுசாரம், அதாவது போதை என்ன சொல்றது, ஆல்கஹால் வாசம் அடிச்சிருக்கு, நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காப்புல, குடிச்சிட்டு வந்து அரைஞ்சிருக்காரு. அவருக்கு வீட்டுல என்ன பிரச்சனைன்னு தெரியல, பொண்டாட்டி பிள்ளைங்களோட என்ன பிரச்சனை, இல்லைன்னா அவர் வேலை செய்யற போலீஸ் நிலையத்துல என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஆனா இந்த பிரச்சனை இது வந்து அந்த போலீஸாருக்கு, அந்த காவல்துறை அதிகாரிக்கு வந்து கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும், இல்லைன்னா பணியில இருந்து நீக்கம் செய்யணும். இதுதான் என்னுடைய கருத்து. இது சின்ன விஷயம் கிடையாது. இது வந்து சின்ன விஷயம், அடி வாங்கிட்டாரு விட்டாங்கலாம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய பிழை நான் சொல்லிக்க விரும்புறேன். இது தொடர்பாக அந்த மதகுரு பள்ளிவாசலினுடைய இமாம் வந்து அவரே பேசி ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் நான் அந்த காணொலியை வந்து போடுறேன். அவர் பேசுறதை பார்த்துட்டு வாங்களேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஹொரவப்பத்தான அங்குணச்சியைச் சேர்ந்தவர். அங்குணச்சி பெரிய பள்ளிவாசலில் பிரதான இமாமாக கடமை புரிந்து வருகின்றேன். நான் 23ஆம் தேதி மாமாவுக்கு மருந்துக்காக வேண்டி கண்டிக்கு போய் வார நேரத்தில் கைலப்பத்தான என்ற இடத்துல எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது நான் கைலப்பத்தான அந்த ஹோட்டலில் தேநீர் குடிப்பதற்காக வேண்டி எனது ஆட்டாவை கைலப்பத்தான ஹோட்டலுக்காக வேண்டி நான் அங்கால பக்கம் போட்டேன். அந்த நேரத்தில் கெக்கிரா பக்கத்திலிருந்து வந்த போலீஸ் ஒருவர் என்ன செய்தார், என்னை அந்த கெக்கிரா பக்கத்திலிருந்து வருகின்றார். வரக்கூடிய நேரத்தில் அவருடைய சைக்கிள் என்னுடைய ஆட்டாவின் பக்கம் வரக்கூடிய நேரத்தில் அவர் சைக்கிளை கொஞ்சம் கிறுக்கி அவர் பாதையில் போட்டு அவங்கள போய்த்தாரு. நான் என்ன செய்தேன், அந்த நேரத்தில் என்னுடைய ஆட்டாவை ஹோட்டலில் நிப்பாட்டி தேநீர் குடிப்பதற்காக வேண்டி இறங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் போன சைக்கிள் அந்த போலீஸ்காரர் போனவர் ரோன் சைட்டில் அதுன்னு ரோன் சைட்டில் உடனடியாக வந்து எனக்கு தகாத முறையில் ஏசி விட்டு எனது தாய் தந்தைகளுக்கும் ஏசி விட்டு அவர் அடிக்கின்றார். நான் ஆட்டாவை விட்டு இறங்குவதற்கு முன்னால இந்த அடிகளை அடித்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் எனது பிள்ளைகள், எனது மனைவி, எனது மாமா, இரண்டு கண்களும் தெரியாத மாமாவும் அந்த ஆட்டாவுக்குள் இருந்துட்டு இருக்கிறார்கள். பிள்ளைகள், மனைவி எல்லாரும் அழத் தொடங்குகின்றார்கள். இந்த நேரத்தில் தான் அவர் அடித்தவர் சைக்கிளில் இருந்து அடித்துவிட்டு பிறகு இறங்கி எனக்கு 2-3 அறையும் அறைகிறார் அவர் கையால. அதே நேரத்தில் அவரிடத்துல இருந்து மதுபான வாசமும் வந்தது. அதே போல அவர் போலீசுடைய ஆடை அணிந்திருந்தார். இப்படியான ஒரு அசம்பாவிதம் எனக்கு ஏற்பட்டது. எனக்கு மிகவும் ஒரு மனத்தாக்கமும் தாக்கப்பட்டிருக்கேன். எனது பிள்ளைகள் இருக்கக்கூடிய நேரம், எனது மனைவி இருக்கக்கூடிய நேரத்தில், மக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இப்படியான ஒரு செய்தியை எனக்கு இப்படியான ஒரு அடி அடித்தது மிகவும் எனது மனசால நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். எனவே இதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை எடுத்து தருமாறு நான் எல்லோரிடத்திலும் வேண்டிக் கொள்கின்றேன். நான் அப்ப இது நடந்தது 23ஆம் தேதி மாலை நேரம் 5:30 மணி அளவில் நடைபெற்றது. இந்த நேரத்தில் எனது மாமாவும் சுகவீனத்தால் இருக்கிறார். ஆட்டாக்கள் அவருக்கு இருக்கிறது கஷ்டம். எனது மனைவி பிள்ளைகள் இருந்ததால நான் போலீஸுக்கு போகாம உடனடியாக நான் எனது வீட்டுக்காக வேண்டி ஹொரோபத்தானைக்காக வேண்டி வந்தேன். வந்து நான் வந்து அவர்களை விட்டு விட்டு இரவு தூங்கக்கூடிய நேரத்தில் எனக்கு அடித்து, அதாவது என்னுடைய கழுத்துல, என்னுடைய தலைகள்ல, முகத்துல எல்லாம் அடித்த அந்த வருத்தம் இருந்தது. அடுத்த நாள் காலையில் நான் உடனடியாக ஹொரோபத்தான் ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகி நான் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றேன். முதலாம் வாட்டிலே சிகிச்சை பெற்று வருகின்றேன். இதற்காக வேண்டி நான் இங்கே உள்ள போலீஸும் இதுக்குரிய வேலைகளை செய்திருக்கின்றார்கள். இதற்கான ஒரு தீர்க்கமான நல்ல முடிவை எல்லோரும் எடுத்து தருமாறு வேண்டுகின்றேன். இப்படியான அசம்பாவிதங்கள் இனி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் இதற்கு ஒரு நல்ல ஒரு சட்ட நடவடிக்கையை எடுத்தால் மாத்திரம்தான் இதுக்கு பின்னால் வரக்கூடியவங்களுக்கும் இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்காது என்பதையும் நான் அறிய தருகின்றேன்.
ஓகே, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து எவ்வளோ ஒரு தைரியம் வேணும் நடு ரோட்ல வச்சு. நல்லா தெரியும் அந்த இடத்துல கடைகள் நிறைய இருக்கு, கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு. ஏதோ வந்தோமா ஏதோ தெனாவட்டா வந்து அரைஞ்சிட்டு அவருடைய ஆம்பளைத்தனத்தை ஒருத்தர்கிட்ட காமிச்சிட்டு போயிருக்காருன்னா பாருங்க. இப்போ இவரும் சொல்றாரு, நான் அந்த ஏதோ சைடால வந்தேன், ரோட்ல வந்தேன், அவர் பைக் இதில் போட்டாரு, அதுக்கப்புறம் திரும்ப வந்து தான் அடிச்சாருன்னு சொல்றாரு. இப்போ கீழே வந்து இரு நியூஸ்ல வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்காங்க. போட்டதுக்கு அப்புறம் கீழே கமெண்ட் பண்ணிருப்பாங்க, பண்ணியிருக்காங்க அவர் என்ன மிஸ்டேக் பண்ணாருன்னு. அவர் என்ன பண்ணாருங்கிறது வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க. இது வந்து ரொம்ப அநியாயம். ஒரு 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 சமூகத்துக்கு சமூகத்தினுடைய கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி தான் இது. நாம் போய் அரைகிறது வேற, சாதாரண ஒருத்தர் குடிமகன் ஒரு இஸ்லாமியன் ரோட்ல போகும்போது ஏதோ ஒன்றுக்கு அரைகிறது வேற. அவர் ஒரு பள்ளிவாசலினுடைய இமாம், அவருடைய ஆடைக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும். ஆடைக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு இல்லையா? இப்போ அவங்களுடைய காவி உடைக்கு ஒரு கண்ணியம் இருக்கிற மாதிரி தானே இஸ்லாமியர்களுடைய அந்த நீளமான வெள்ளை உடைக்கு ஒரு கண்ணியம் இருக்கு. அப்போ உங்களுடைய கண்ணியம் வேற, உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி தான். ரொம்ப மன வருத்தமான ஒரு பதிவு இது. இந்த பதிவுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாது.
பட் இந்த வேலையை செஞ்சு இந்த கொடூரமான ஒரு காட்டு புத்தி, இந்த காட்டு ஒரு பார்பேரியன்னு சொல்லலாம், காட்டு மிராண்டித்தனமாக ஒரு மதகுருவிடம் நடந்து கொண்டதுக்கு ஒன்று அவருக்கு வந்து தகுந்த தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா அவருடைய பணியிலிருந்து நீக்கணும், மன்னிப்பு கேட்கணும். கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நான் ரொம்ப மனசு வருத்தத்தோட போடுற காணொளி இது. எனக்கு என்னுடைய சமூகத்துக்கே வந்து அடித்த மாதிரி எனக்கு மைண்டில் வந்து படுதுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் அந்த காணொலியை வந்து நான் போடுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.